வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பைல்ஸ் இருக்கக்கூடியவங்க இல்லை பைல்ஸ் வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது, பைல்ஸுக்கு ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன், இதோட வேற என்ன சேர்த்துக்கலாம், என்ன அவாய்ட் பண்ணணும், என்ன என்ன எடுத்துக்கிட்டால் அது முழுமையாக சரியாகும், திரும்ப வராது, இந்த மாதிரி கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் இது. இப்போ எனக்கு பைல்ஸ் வரக்கூடிய காரணங்கள் நிறையா இருக்குது. ஸோ இப்போ பைல்ஸ் வர்ற மாதிரியான அந்த ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னாக்கா என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே மருந்து சாப்பிடக்கூடியவங்களுக்கு என்ன செய்யணுன்றதையும் பார்க்கலாம். முதல்ல கூட நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, தினமும் மலம் வெளியில் போகணும். ஒரு நாளைக்கு 2 முறை போகலைனாலும் பரவாயில்ல, ஒரு முறையாவது ஃப்ரீயாக போகணும். இறுக்கமாக டைட்டாக அழுத்தம் கொடுத்து கஷ்டப்பட்டு வெளியில் போகுது அப்படின்னாலே நீங்கள் வந்து அதுதான் உங்களுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அது நாளாக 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 வேறு வேறு ஒரு சில விஷயங்களோட சேர்ந்து பைல்ஸ் விடுறதுக்கு ஒரு முக்கியமாக ஆயிடும். 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக பேருக்கு 40லேருந்து 50 வயதுக்கு அப்புறம் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அதிகப்படியான பைல்ஸ் ஏற்படுது இல்லையா? ஸோ இப்போ அவங்க என்ன செய்யணும், என்ன உணவு தவிர்ப்பது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோழி சாப்பிடாதீங்க. அதாவது பறவை இனத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வேண்டாம். இந்த கோழி, புறா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சாப்பிடலாமா அப்படின்னாக்கா அது வேண்டாம். முட்டையும் வேண்டாம். கோழி முட்டை தேவையில்லை. நண்டு சாப்பிடக்கூடாது. ஆட்டு இறைச்சி சாப்பிடலாம், மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாது. மாட்டு இறைச்சி எடுத்துக்கிறது நல்லதில்லை. ஆட்டு இறைச்சி அளவாக எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரி, இப்போ வந்து எனக்கு வந்து பைல்ஸும் பிரச்சனை இருக்குது, ஆனால் நான் எது சாப்பிட்டாலும் எனக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஜீரணம் நிற்காது, எதாவது சாப்பிட்டேன்னா ஒரு புஷ்ஷுன்னு வீங்கின மாதிரி ஆயிடுது அப்படின்னாக்கா, அந்த மாதிரி நபர்கள் வந்து பால் உணவு, பால் சம்மந்தப்பட்ட உணவை எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. டெய்லி நான் பால் குடிப்பேங்க, காலைல எந்திரிச்சோன்னே குடிப்பேன், நைட்டு தூங்கும்போது குடிப்பேனாக்கா அந்த பாலை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நிறைய தண்ணீர் குடிங்க. அதிக உஷ்ணம் கொடுக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம கல்ச்சர் வந்து என்னன்னாக்கா, சேர்ஸே வந்து எல்லாம் குஷன் சேர், வீட்டில் சோஃபா குஷன் சோஃபா, உட்கார்ற சேர் குஷன் சேர், 7 மணி நேரம் 8 மணி நேரம் குஷன் சேரில் உட்காடுறோம். திரும்ப வீட்டுக்கு போய் கீழே உட்கார்றதுல வீட்லேயும் குஷன் சோஃபாவில் உட்காடுறோம். அப்போ என்ன ஆயிரும்னாக்கா மூலம், அந்த மூலம்ன்றது வந்து அடிப்பகுதியில் வந்து நம்மளுடைய உடல் பகுதியை வந்து முழுமையாக வந்து செயல்படுத்தக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பகுதி. அந்த பகுதிக்கு காற்றோட்டமும் இல்லை, பூரா ஜீன்ஸ் பேண்ட்டு டைட்டாக போட்டாச்சு, உணவும் நல்லா உஷ்ணமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், தண்ணீரும் குடிக்கிறது இல்லை, பூரா கலர் கலராக வந்து இன்றைக்கி வந்து பாட்டிலில் அடைச்சி வச்சது தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகும்னாக்கா இதெல்லாம் ஒரு பகுதி. காய்கறிகள் சாப்பிட்றதில்ல, கீரைகள் சாப்பிட்றதில்ல, பூரா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் சேரும்போது என்ன ஆகும்னாக்கா மூலம் ரொம்ப வேகமாக 40 வயசு 50 வயசுக்கு மேலே ஏதோ ஒரு சில நபர்களுக்கு வந்தது போய் இன்னைக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப வேகமாக வருது. 10 வயசு 20 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்னைக்கு பைல்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இதுதான். அப்போ வந்து என்ன செய்யணும்னா நிறைய காய்கறிகள் சாப்பிடுங்க.
நிறைய வந்து தண்ணீர் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கீழே உட்காருங்க, வெறுந்தரையில் உட்காருங்க. காற்றோட்டமாக வந்து நம்மளுடைய ஆடைகள் இருக்கணும். தினமும் மலம் போகணும். ஒரு முறையாவது தினம் மலம் போகிறதுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. அப்படி மலம் போகலைன்னா அதுக்கு தேவையான மருந்துகள் வந்து ஒரு மாத காலம் எடுத்துக்கிட்ட போது உடல் இயல்பு நிலைக்கு வந்து அதுக்கப்புறம் தினமும் மலத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். பைல்ஸ் வர்றது தவிர்க்கலாம். சரி, இப்போ பைல்ஸ் வந்துருச்சு, இல்லை வர்ற ஸ்டேஜில் இருக்குது, நான் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோழி, அதாவது பறவைகள் சார்ந்த உணவுகள் வேண்டாம்னு சொல்லிட்டேன். கோழி முட்டை வேண்டாம், அந்த புறா அது இது எதுவாக இருந்தாலும் வேண்டாம். அதே மாதிரி உஷ்ணம் தரக்கூடிய நண்டு வேண்டாம். மீன் சாப்பிடணுமா சாப்பிடலாம், அதனால ஒன்றும் இல்லை. சரி, இப்போ வந்து என்ன சேர்க்கணும் அப்படின்னாக்கா, வாரம் ஒரு முறை முள்ளங்கி, ஒரு முள்ளங்கி எடுத்து அதை தண்ணீர் விடாமல் அப்படியே மிக்சியில் போட்டு அதை வந்து வடிகட்டினீங்கனாக்கா ஒரு 10லேருந்து 20 ml, ரொம்ப சேர்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சோண்டு உணவு சாப்பிட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு மத்தியானம் போல் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு முள்ளங்கி சாறு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இளநீர். ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். பாதாம் பிசின் ஊற வச்சு அதை வந்து எடுத்துக்கலாம். உடலை குளிர்ச்சிப்படுத்துறதுக்கு தேவையான விஷயம் நிறைய இருக்குது. அதை வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்துக்கலாம். சரி, இப்போ வந்து பைல்ஸ் வந்திருக்கு, நான் மருந்து சாப்பிட்றேன், அதோட வேறு என்ன சாப்பிடலாம் அப்படின்னாக்கா, சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. துத்தி இலை டெய்லியும் யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. பைல்ஸ் வந்தவங்களும் சாப்பிடலாம். வர்ற மாதிரி ஸ்டேஜ் இருக்குது, இல்லை பைல்ஸ் வந்து எனக்கு போயிருச்சு அப்படின்றவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது துத்தி இலையை கொண்டு வந்து லேசாக வந்து அதுக்குண்டான ப்ராசஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா துத்தி இலை நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே கிடைக்கிது. அதை வந்து கொண்டு வந்து நல்லா வந்து தேனில் குழப்பி சும்மா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தேனில் குழப்பி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி துத்தி இலை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் தினமும் எனக்கு இருக்குங்க, இல்லை எனக்கு லேசாக வந்துருச்சுங்க அப்படின்றவங்க ஒரு 11 நாள் இல்லை ஒரு 21 நாள், ஒரு மாத காலம் இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 2-2 கிராம் துத்தி இலை சாப்பிட்லாம். கருணை கிழங்கு வந்து அடிக்கடி வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து உணவு வழியில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கருணை கிழங்கு லேகியம்னே இருக்குது, அதை வந்து எடுத்து சாப்பிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் 2 மாதம் பண்ணும்போதே ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இயல்பாயிரும். ஏற்கனவே வந்தவங்களுக்கு ஒரு மண்டலம் சாப்பிடும்போது இயல்பு நிலைக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி முதல்ல பைல்ஸ் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதை நம்ம பார்த்தோம். நீர் அதிகமாக எடுத்துக்கணும். மலம் தினமும் போயிடுச்சுனாலே பைல்ஸ் வராது. ஜீரணம் சக்தி குறைபாடு இருக்குன்னா அதுக்கு உண்டானதை சரி பண்ணிக்கோங்க. அப்படி இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பான முறையில் பாலை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி உணவு பழக்கங்களையும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய லைஃப் பார்த்தீங்கன்னாக்கா பூரா வந்து டிஜிட்டல் லைஃபாக போன மாதிரி பூரா பேக்கடு ஃபுட்டாக போயிட்டீங்க. பேக்கடு ஃபுட்டாக போக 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 என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பைல்ஸ் வர்றது, சுகர் வர்றது, ப்ரெஷர் வர்றது, எல்லா பிரச்சனையும் வரதான் செய்யும்.
அப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து நேச்சுரலாக நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத உணவுகள் எடுத்துக்கும் போது இந்த குறைபாடெல்லாம் வராது. ஸோ பைல்ஸ் வந்துருச்சு, ரத்தம் வருதுங்க, எனக்கு பயமாக இருக்குது, கொஞ்ச நாள் வந்து எனக்கு ஒரு 6 மாதமாக ஒரு வருஷமாக டைட்டாக மோஷன் போகும், ஆனால் போயிடுவேன், ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு முறையாவது போயிடுவேன். இப்போ என்னால் மோஷன் போகிறதுக்காக அழுத்தம் கொடுத்தாக்கா ரத்தம் வருதுங்க அப்படின்னா பயப்படாதீங்க. ரத்தம் வந்துச்சுன்னா பயப்படாதீங்க, அது தன்னைத்தானே இயல்பு நிலையை சரி பண்ணிக்கிறோம். அந்த வரும்போதே நீங்கள் அதுக்குண்டான செயல்பாடு என்னன்றதை பார்த்து அதை சரி பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப சாதாரணமாக சரி பண்ணிடலாம். ரொம்ப மோசமான நிலையில ஏன் அப்படின்னா ஒரு குறைபாடு வந்துருச்சுன்னா மனசு வந்து நீங்கள் பதற்றத்தை உண்டாக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த மனசு உங்களை இன்னும் ரொம்ப ரொம்ப என்னமோ ரொம்ப அகோரமாக நீங்கள் வந்து யோசனை பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அதுவே உங்களுடைய குறைபாடு அதிகமாகிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஸோ அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து மன ரீதியாக இது சாதாரண விஷயம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத மன ரீதியாக நீங்கள் சரி பண்ணிக்கணும். உணவுகளை நீங்கள் மாற்றிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னென்ன உணவுகள் உஷ்ணம் இருக்கோ அதை தவிர்த்துட்டு குளிர்ச்சியான உணவுகள் எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி கருணைக்கிழங்கு எடுத்துக்கிறது உடலுக்கு நல்லது. இளநீர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுக்கு மேலே வந்து நான் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்தேங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன மருத்துவத்தில் எடுத்தேன், ஆனால் திரும்ப திரும்ப வருதுன்னாலும் பயப்பட தேவையில்லை. நம்ம மருத்துவத்தில் அருமையான மருந்துகள் இருக்குது, ரொம்ப ஈஸியாக சரி பண்ணலாம். இதுக்கு பயப்படணும்னு அவசியமே இல்லை. சாதாரணமாக 1 மாதம் 2 மாத காலத்திலேயே இந்த பைல்ஸ் வந்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு திரும்ப வராது. ஏற்கனவே நான் சொன்ன இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணும்போதே உங்களுக்கு இந்த பைல்ஸ்லேருந்து பல தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப முத்தின நிலைமையில இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு இதுக்கு உண்டான மருந்துகள் இருக்குது, அதை சரி பண்ணிக்கலாம். நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து இந்த பைல்ஸ்லேருந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வணக்கம்.